திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமாள் அருளிச் செய்த திருவாசகம், திருவெம்பாவை, பாடல்-11, தலம் திரு அண்ணாமலை. மொய்யார் தடம் பொய்கை புக்குமுக்கேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் அறழால் போல் செய்யா வெந்நீறு ஆடி செல்வா. மொய்யார் தடம் பொய்கை புக்குமுக்கேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா. சிறு மருங்குலை மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில். சிறு மருங்குல மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்ந்தெழுந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்ந்தெழுந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த 11ஆம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலில் மணிவாசக சுவாமி என்ன சொல்கிறார் என்றால், சிவபெருமானே, உன் அடியார்களான நாங்கள் வண்டு மொய்க்கும் மலர் கொண்ட குளத்தில் முக்கி, அதாவது முக்கேர்னா முக்கி என சப்தம் எழுப்பி, குபீர் குபீர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குபீர் என்று குதித்து தண்ணீரை கடைந்து நீந்தபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். வருஷா வருஷம் இந்த பாவை நோன்பை ஆகிய தோழிகளாகிய நாங்கள் நிறைவேற்றி வருகிற நீ அறிவா. சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையும் மெய்யிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதியை ஒரு பாகமாக வைத்தவனே, மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்ட போது அவை என்னவெல்லாம் நன்மை உடையுமோ அவை அனைத்தையும் அடைந்து விட்டு உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அந்த பேரன்ப நிலையை மறந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்குமாறு அருள் செய்வாயாக அப்படின்னு சொல்லி மணிவாசக சுவாமிகள் இந்த பாடலில் மிக அருமையாக தோழிகள் கூறுவது போல் பாடியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.